வணக்கம் மக்களே. ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில Double Strong ஆ டாப் ஆர்டரோட களமிறங்கக்கூடிய இந்திய அணி, இத பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் தொடரோட ரெண்டாவது டெஸ்டுக்கு முன்னாடி சுப்மன் கில் தன்னோட காயத்துல இருந்து மீண்டு வந்து வலைப்பயிற்சியில ஈடுபட்டிருக்காரு. இந்திய அணி தன்னோட பேட்டிங் வரிசையில மாற்றங்களும் செய்ய போறாங்களா? இந்தியாவோட சிறந்த டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனான சுப்மன் கில் வலைப்பயிற்சிக்கு திரும்பியிருக்காரு. பெர்த்ல ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரோட முதல் டெஸ்ட்ல கட்டை விரல்ல ஏற்பட்ட காயம் காரணமா அவரால் விளையாட முடியல. இப்போ காயத்துல இருந்து திரும்ப வந்திருக்காரு. இருந்தாலும் கில் இல்லாதது முதல் போட்டியில பெருசா கவனிக்கப்படல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்தியா 295 ரன்கள் வித்தியாசத்துல அபாரமா வெற்றி பெற்றிருக்காங்க. இந்தியாவுடைய முந்தைய ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணத்தின் போது முக்கிய பங்காற்றிய கில் 5 டெஸ்ட் தொடரின் மீதமுள்ள 4 போட்டியிலையும் முக்கிய பங்கு வகிப்பாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. சனிக்கிழமை தொடங்க இருக்கக்கூடிய ஆஸ்திரேலிய பிரதமர் 11க்கு எதிரான பிங்க் பால் பயிற்சி ஆட்டத்துக்கு முன்னாடி கில் வலைப்பயிற்சியில யாஷ் தயால் மற்றும் ஆகாஷ் தீப் இவங்களோட பந்து வீச்சுகளை எதிர்கொண்டிருக்காரு. பிளேயிங் 11ல இடம் பிடிச்சே ஆகணும் அப்படின்ற கில்லோட நோக்கத்தை தான் இது வெளிப்படுத்துற மாதிரி இருக்கு. பெர்த்ல கேப்டன் rohit sharma இல்லாத நிலையில KL ராகுல் தொடக்க ஆட்டக்காரரா களமிறங்கினாரு. அதுக்கப்புறம் இந்தியாவோட பேட்டிங் வரிசை மாற்றி அமைக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. rohit sharma திரும்பவும் ஜெய்ஸ்வாலோட தொடக்க ஆட்டக்காரரா களமிறங்க அதிகமான வாய்ப்பு இருக்கக்கூடிய நிலையில ராகுலோட இந்த அதிரடி ஆட்டம் கில் மிடில் ஆர்டருக்கு போறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கு. கில்ல 5வது இடத்துல களமிறக்க உள்ளதாக BCCI தரப்புல இருந்தும் தகவல் வெளியாயிருக்கு. இது வழக்கமா அவரு டாப் ஆர்டர்ல விளையாடுற இடத்துல இருந்து ரொம்பவே வேறுபட்டதா தான் இருக்குது. முதல் டெஸ்ட்ல கில் இல்லாத நிலையில தேவ்தத் படிக்கலுக்கு 3வது இடத்துல வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனா அவரு பெரிய அளவுல ஸ்கோர் பண்ணல. முதல் இன்னிங்ஸ்ல அவரு டக் அவுட் ஆனாலும் இரண்டாவது இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா 25 ரன்கள் அடிச்சு கொடுத்திருந்தாரு. இருந்தாலும் கில் உள்ள வராரு அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா தேவ்தத் படிக்கலுக்கு இடம் கிடைக்காது. இப்போ rohit sharma, சுப்மன் கில், KL ராகுல் இவங்க 3 பேரும் எந்த இடத்துல ஆடுவாங்க அப்படின்றத பார்க்கதான் ரசிகர்கள் ரொம்ப எக்ஸைட்டா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. rohit sharma முதல் டெஸ்ட்ல ஆட மாட்டாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ரசிகர்கள் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. ஆஸ்திரேலியா ஆடுகளத்துல rohit sharma இல்லாம எப்படி அப்படின்ற மாதிரி. ஆனா இப்போ rohit sharma வராமையே இருந்திருக்கலாமோ அப்படின்ற நிலைமைக்கு மாறி இருக்கு. ஏன்னா பும்ரா அந்த அளவுக்கு சிறப்பா செயல்பட்டு இந்திய அணிய வெற்றி அடைய வச்சிருக்காரு. அதனால அவரோட கேப்டன்சியிலே கண்டினியூ பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரோட எண்ணமாவும் இருக்கு. rohit sharma எடுக்க போற முடிவுல தான் இந்திய அணியோட ரெண்டாவது வெற்றி அடங்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நன்றி, வணக்கம்.